வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இந்த வானிலை அறிக்கையை இறுதி வரை கேட்டு பயன்பெறவும். நகர்த்தி நகர்த்தி கேட்டால் ஒரு வார்த்தையில் முன்னாடி ஒரு வார்த்தை விட்டாலோ பின்னாடி ஒரு வார்த்தை விட்டாலோ மொத்தமாக அர்த்தம் மாறிவிடும். அர்த்தம் மாறினால் உங்களுடைய திட்டமிடுதல்ல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி விடுவீர்கள். ஆகையினால கூர்ந்து கேட்டு புரிந்து உணர்ந்து விலகி இருந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து உங்களுடைய பணி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அமைப்பை பார்ப்போம். நேற்றைக்கு மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. ஓரிரு இடங்களில் மூன்று ரெண்டு என்று தான் பெய்திருக்கு. கன்னியாகுமரி மாவட்டம் மலைப்பகுதிகளில் திருநெல்வேலி மாவட்ட எல்லையோர பகுதி, அந்த மாஞ்சோலை மற்றும் திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்ட எல்லை பகுதியிலையும் கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் மழை. அடுத்தபடியாக வேற எங்க குறிப்பிடும் குறிப்பிடும்படியாக மழைன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, அந்த வாடிப்பட்டி சோழவந்தான் அந்த மேலூர் பகுதியில் உருவான மழை. அப்படியே சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சிவகங்கை இதன் இடைப்பட்ட பகுதிக்கு வந்து பொழிந்து, அப்படியே காளையார் கோவில் அதற்கு கிழக்கே தொண்டி, தொண்டிக்கு தெற்கே உள்ள பகுதிகளுக்கு வந்து ராமநாதபுரத்தில் மழை பொழிவை கொடுத்தது. ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கையிலிருந்து ராமநாதபுரம் தொண்டியை ஒட்டிய தொண்டிக்கு தெற்கு புறமாக வந்து மழை பொழிவை கொடுத்து கடலுக்குள் இறங்கியது. அப்ப இன்றைக்கு மழை வந்து கன்னியாகுமரி திருநெல்வேலியோட கன்னியாகுமரி எல்லையோரம், மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, சிவகங்கை மாவட்டத்தோட வடக்கு பகுதி, ராமநாதபுரம் மாவட்டத்தோட சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரே ஒரு இடம் தூறல் இருந்துச்சு அங்கங்கே கொஞ்சம் மழைன்னா ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் பெய்யுது புதுக்கோட்டை மாவட்டத்து எல்லை ஓரத்தில், சிவகங்கை மாவட்டத்தில். அப்படியே தொண்டி தொண்டிக்கு தெற்கே. வேற எங்கேயும் பெருசாக மழை இல்லை, எல்லாம் தூறல் சாரல் அப்படி தான் இருந்துச்சு நேற்றைக்கு. ஓகே, இன்றைக்கு மழை எப்படி அமையும், வானிலை எப்படி அமை அமைந்திருக்கிறது என்பதை பார்ப்போம். இப்போ ரெண்டு பக்கமும் ரெண்டு நிகழ்வு இருக்கு. வங்கக்கடல்ல இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தான அறிவிக்கப்பட்ட காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று இரவே தீவிர தாழ்வு பகுதியானது. அதாவது வெல் மார்க்டு லோ பிரஷர், நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, எல்லாமே ஒரே பேர் தான். வெல் மார்க்டு லோ பிரஷர் தீவிர தாழ்வு பகுதியானது. இது அந்தமானுக்கு அதாவது தெற்கு அந்தமான் இல்லாமல் மத்திய அந்தமான் இல்லாமல் இடைப்பட்ட பகுதிக்கு சற்று மேற்கு புறம், சரியா சொல்ல போனால் சென்னையிலிருந்து ஆயிரத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் அது நிலை கொண்டிருக்கு. பொதுவாக ஒரு வெல்மார்க்டு லோ பிரஷரை கிலோமீட்டரில் தெரிவிப்பது இல்லை. நீங்கள் எங்கே இருக்கிறது, எப்பொழுது ரொம்ப தொலைவில் இருக்கு என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நான் அறிவிக்கிறேன். ஆக இன்றைக்கு இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகிறது. நாளை காலைக்குள் அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகிறது. இருபத்தி ஏழாம் தேதி காலைக்குள் அது புயலாக உருவாகிறது. ரைட். இதற்கு முன்னாடி இதெல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்த காற்று சுழற்சியெல்லாம் ஒன்றிணைத்துக் கொள்கிறது. ஆந்திர பிரதேச காற்று சுழற்சியை ஒன்றிணைத்துக் கொள்ளும், வளிமண்டல சுழற்சியெல்லாம் ஒன்றிணைத்துக் கொண்டுதான் தீவிரமடைய போகுது. வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு, அதற்கு புயலாக உருவானால் மோன்தா என்கின்ற எம்ஓஎன் டிஹெச்ஏ இந்த பெயர் கொண்ட ஒரு புயலாக பெயரிடப்படும். அந்த பெயர் தாய்லாந்து நாட்டோட பெயர். அடுத்தபடியா அரபிக்கடல். அரபிக்கடல்ல ஏற்கனவே தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே உருவான நிழற்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று சுழற்சி கன்னியாகுமரிக்கு தெற்கே குமரி கடலுக்கு வந்து அரபிக்கடலுக்கு போய் அரபிக்கடல்ல லட்சத்தீவு அருகே போய் அங்கே போய் காத்திருந்து காத்திருந்து தாழ்வு நிலையிலிருந்து தாழ்வு பகுதியாகுவதில் தாமதம் அடைந்து அப்புறம் தீவிர தாழ்வு பகுதியாக இருந்து மண்டலமாகி அதுவே மூணு நாள் நாலு நாள் ஆயிடுச்சு மண்டலமாகி. இப்போ மண்டலமாகவே நீடித்து கொண்டிருந்தது. ஓமன் நோக்கி விலகி போய் கொண்டிருந்தது. ஓமன் நோக்கி போய் கொண்டிருந்த நிலையில நம்முடைய தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தின் வழியாக பயணித்ததல்லவா தமிழ்நாட்டின் கடந்த நான்கு மூன்று நான்கு நான்கு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்னாம் தேதி மழைப்பொழிவை கொடுத்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக அரபிக்கடலின் கர்நாடக கரையோர பகுதிக்கு போன பொழுது அந்த நிகழ்வும் இந்த நிகழ்வும் ஒன்றிணைந்து கர்நாடக பகுதியை நோக்கி ஈர்க்கப்பட்டது. ஆகவே ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒரு தாழ்வு பகுதியால் ஈர்க்கப்படுவது இதுதான் முதல் முறை. ஆகவே வடமேற்கு நோக்கி வட மேற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஒரு தாழ்வு மண்டலம் இங்கிருந்து சென்ற ஒரு தாழ்வு பகுதியோட இணைப்பை பெற்று கர்நாடக கரைக்கு நெருக்கமாக கோவா கரைக்கு மேற்கு புறமாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. மிக நெருக்கமாக நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதுவும் புயலாக மாற இருக்கிறது. அப்படி புயலாக மாறினால் அதற்கு சென்யார் என்ற புயலை சூட்டப்படும். எஸ்இஎன்ஒய்ஏஆர் எஸ்இஎன்ஒய்ஏஏஆர்னு படிக்கணும். ஒரு அதாவது இந்த பெயரை கொண்ட ஒரு புயலாக மாறும். எல்லாமே இருபத்தி ஏழாம் தேதி வங்கக்கடல் புயல், இருபத்தி எட்டாம் தேதி அரபிக்கடல் புயல் ஒரு நாள். அதனால தான் ரெண்டாவது பெயரை அதுக்கு சுட்டுறோம். சரி, ரெண்டு பக்கம் ரெண்டு புயல். இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்திய வானிலை ஆய்வாளர்களுக்கும் உலக வானிலையாளருக்கும் இது ஒரு புதிய அனுபவம். ரெண்டு பக்கம் ரெண்டு புயல் இருந்தாலும் ஒரு புயல் ஏதோ ஓமன் பக்கத்தில் இருக்கும், அரபிக்கடலில் எங்கோ இருக்கும். ஆனால் இந்த புயல் என்ன ஆக போகுதுன்னா, ஒரே ஒரு நாட்டின் ரெண்டு பக்கமும் இந்திய நாட்டின் குஜராத் கரையோரம், மகாராஷ்டிரா கரையோரம் ஒரு புயல், அதே தமிழ்நாட்டுக்கு வடக்கே ஆந்திர பிரதேச கரையை நெருங்கக்கூடிய ஒரு புயல். ரைட். ஏன் ஆந்திர பிரதேசம் நெருங்குதுன்னா மழையும் இருக்கு. எப்படி இருக்கு வாய்ப்பெல்லாம் புரிந்து கொண்டு விலகி இருக்க கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த அரபிக்கடல் நிகழ்வு குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா கரையை கடக்கும். மகாராஷ்டிரா கரைக்கு மழையையும் குஜராத் கரையை கடந்து உள்ளே இமயமலை வரைக்கும் போகும், காஷ்மீர் வரைக்கும் போகும், டெல்லி, காஷ்மீர், உத்தரகாண்ட் வரைக்கும் அது போகும். எது? அரபிக்கடல் காற்றழுத்த தா அரபிக்கடல் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறி. சரி, அதை நம்ம வந்து ஒரு கணக்கில் வச்சுக்குவோம். அதாவது நம்மளுடைய பொருட்டில் வைத்துக்கொள்ளணும், அதை நினைவில் வைத்துக்கொள்ளணும், அவ்வளவுதான். அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய மண்டா புயல், உருவாக போகிற மண்டா புயல் என்னாக போகுதுன்னா, இன்றைக்கு ஆயிரத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. நாளைக்கு அது ஒரு தொள்ளாயிரம் கிலோமீட்டர்லையோ, இன்றைக்கு மாலை தொள்ளாயிரம் கிலோமீட்டரோ, அதற்கும் மேலே அப்படியே எழுநூத்தி ஐம்பது என்று கொஞ்சம் கொஞ்சமாக சென்னைக்கு மிக நெருக்கமாக வரும். சென்னைக்கு மிக நெருக்கமாக வரும் பொழுது எப்படிப்பட்ட மழை பொழிவை கொடுக்க போகிறது தமிழ்நாட்டிற்கு என்பதை பார்ப்போம். ஆனால் கரையை கடப்பது உலக வானிலையாளர்கள் ஒருமித்த கருத்தின்படி அது ஆந்திர பிரதேசமாக சொல்லப்பட்டாலும் தமிழ்நாடு நெருங்கி தான் விலகி போக வாய்ப்பு இருக்கு. ஆகவே வடகடலோர வட உள் பகுதிகளில் மழை இருக்கும் என்பதை நான் உறுதிபட தெரிவிக்கிறேன். மாதிரிகள் தொடாமல் விலகி சென்றாலும் நெருங்கி வந்துதான் விலகி செல்லும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். சரி, இன்றிலிருந்து மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். வங்கக்கடல் நிகழ்வு காற்றை சுற்று வட்டார காற்றை ஈர்க்கும் என்பதனால அது நிலநடுக்கோட்டு காற்றையும் ஈர்க்கும், இலங்கை சுற்று வட்டார பகுதியிலிருந்து காற்றையும் ஈர்க்கும், அதே நேரத்தில் இந்திய நிலப்பகுதியிலிருந்தும் காற்றை ஈர்க்கும். அப்படி காற்றை ஈர்க்கும் பொழுது இமயமலை பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று, அதாவது அரபிக்கடல் நிகழ்வுக்கும் இமயமலை காற்று போகும், நேபாளத்திற்கு மேற்கே உள்ள இமயமலை காற்று அரபிக்கடல் நிகழ்வுக்கு போகும், நேபாளத்திற்கு கிழக்கே உள்ள இமயமலை காற்று அது வங்கக்கடல் நிகழ்விற்கு வரும். ஆகவே இப்படி இருக்கும் பொழுது ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக தமிழ்நாடு ஊடாக வடமே வடக்கு வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று வெப்பமடைந்து தமிழ்நாட்டின் வழியாக வங்கக்கடலுக்குள் பயணிக்கும் என்பதன் காரணமாக இன்றைக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி மதியத்திற்கு மேல் ஆந்திர பிரதேசத்தின் கடலோர பகுதி மற்றும் உள்பகுதிகளில் மழைப்பொழிவை தொடக்கம். தெலுங்கானாவிலையும் ஹைதராபாத் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு இன்றைக்கு இருக்கும். அதே நேரத்தில் ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதி நெல்லூர், திருப்பதி, சித்தூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு ஆந்திர எல்லையோர தமிழ்நாட்டின் அதாவது ஊத்துக்கோட்டை, திருத்தணி, பழவேற்காடு இடைப்பட்ட பகுதி வழியாக தமிழ்நாட்டிற்குள் மழை மேகங்கள் வரும். அந்த மழை மேகங்கள் திருவள்ளூரிலிருந்து சென்னைக்கும், சென்னையிலிருந்து தாம்பரம் உள்ளிட்ட செங்கல்பட்டு மாவட்ட பகுதிக்கும், பிறகு விழுப்புரம் மாவட்டம் புதுச்சேரி வரைக்கும் வந்து விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி வரைக்கும் வந்து மழைப்பொழிவை இன்றைக்கு மாலையில் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
புரிஞ்சுங்களா? இது நம்ம முதல் நாளே சொல்லி ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கோம், இருபத்தஞ்சாம் தேதி மழை எங்கன்னு. அப்போ இந்த இடத்துல மட்டும்தான் மழை. சார் எங்கள் ஊருக்கு சொல்லலை சார், எங்கள் ஊருக்கு மழை இருக்குமான்னு சொல்லவே இல்லை சார்னா, ஊரை சொல்லலைன்னா மழை இல்லைன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கங்க. அப்படிதான் உங்கள் ஊரை சொல்லலை. இப்போ வந்து நான் வந்து டெல்டாவை சொல்லலை அப்படின்னா இன்னைக்கு டெல்டாவிற்கு பெரிதாக மழை உறுதிப்படுத்துவதற்கு இல்லை என்று தான் அர்த்தம். சரி, வேற எங்கே இன்றைக்கு மழை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இருக்கும், கர்நாடக எல்லையோரத்திலும் இருக்கும். காரணம் என்னன்னா அரபிக்கடல் காற்று வங்கக்கடலுக்கு வரும், மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் கர்நாடக எல்லையோரத்திலையும் இருக்கும். இதனால ஆங்காங்கே மழை. இது வெப்பச்சலன மழை, இடிமின்னலுடன் கூடிய மழை. நேற்றைக்கு எப்படி மதுரையில் உருவாகி மதுரையில் உருவாகி சிவகங்கை வந்து ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டிக்கு தெற்கு புறமாக வங்கக்கடலில் இறங்கியதோ அதே போல மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி மேகம் வரும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மழை உருவானால் எங்கே வரும்? கிருஷ்ணகிரியிலிருந்து திருவண்ணாமலை வரும். தருமபுரியில் உருவானால் கல்வராயன் மலை பாப்பிரெட்டிப்பட்டி தாண்டி வரும். சேலத்தில் உருவானால் அது கள்ளக்குறிச்சி மாவட்டம் மற்றும் கடலூர் மாவட்டத்திற்குள் வரும். நாமக்கலில் உருவானால் அது பெரம்பலூருக்கு வரும். அது இன்றைக்கு வாய்ப்பில்லை. ஆனால் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. அது புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் வரைக்கும் ஆங்காங்கே வந்து மழை பொழிவை கொடுக்கும். பரவலான மழை அல்ல, உறுதியான சற்று கனமழை பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய இடிமின்னல் மழை பொழிவு என்பது வடகடலோரம் வட உள்பகுதி திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த இடத்துக்கு மட்டும் இன்றைக்கு மாலை இரவு மழை இருக்கு. ரைட். அடுத்ததாக நாளை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். நாளை ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி இந்த நிகழ்வு சற்று நெருங்கி வரும் என்பதனால, நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிவிடும் என்பதனால தமிழ்நாட்டின் கரையோர துறைமுகங்களில் எல்லாம் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கொண்டு நாளை ஏற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கே ஏற்றப்படலாம். காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகிவிட்டால் இன்றைக்கே ஏற்றப்படலாம். இன்று மாலைக்குள் காற்று புயல் எச்சரிக்கை கொண்டு ஒன்று, இது நமக்கல்ல, நமக்கு எந்த அச்சுறுத்தலும் அல்ல. ஒன்றாம் எண் எச்சரிக்கை கொண்டு நாகப்பட்டினத்தில் ஏற்றினால் கடலில் இருக்கக்கூடிய துறைமுகத்தில் இருக்கக்கூடிய கப்பல் கடலிலே புயல் இருக்கிறது, ஆகையின் காரணமாக கடலுக்குள் செல்லும் பொழுது எச்சரிக்கையுடன் செல்ல வேண்டும் என்பதற்காக அறிவிப்பு தான் ஒன்றாம் எண் எச்சரிக்கை கொண்டு. அது மீனவர்களுக்கும் பொருந்தும். துறக்க மீன்பிடி துறைமுகங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு கடலிலே காற்று இருக்கு என்று அர்த்தம். ஆனால் மீனவர்களை பொறுத்த வரைக்கும் தடை விதிக்கப்படும். கண்டிப்பாக கப்பல்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கும் விதம் தான் அந்த ஒன்றாம் எண் எச்சரிக்கை கொண்டு. அடுத்தபடியாக இருபத்தி ஐந்தாம் தேதி நாளை வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோரம் ஆந் கேரள எல்லையோரத்தில் மழைப்பொழிவு தீவிரமடையும்.
அரபிக்கடலில் இருந்து காற்று வங்கக்கடலுக்கு வரும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. கடலோரம் பெய்யக்கூடிய மழைப்பொழிவை காட்டிலும் வங்கக்கடலுக்கு வரக்கூடிய காற்று அரபிக்கடலில் இருந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழியாக தமிழ்நாட்டிற்கு வரும், தமிழ்நாடு வழியாக வங்கக்கடலுக்கு வரும் என்பதனால மழையில் மோதி மேற்கு தொடர்ச்சி மழையால் தடுக்கப்பட்டு மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை போல வயநாடு, குடகு மற்றும் நீலகிரி, அதாவது நீலகிரிலையும் மேற்கு பகுதி, அதாவது கூடலூர், பந்தலூர், அவலாஞ்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதே போல பாலக்காட்டு கணவாயில தென்மேற்கு பருவமழை போல சாரலும், அதே போல வால்பாறையில் மழையும், அதே போல கொடைக்கானல் பகுதிக்கு சாரலும், அது மூணாறு, இடுக்கி அணைக்கட்டு பகுதி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட குற்றாலத்திற்கு நீர்வீழ்ச்சிக்கு மழையையும் தண்ணீரையும், கன்னியாகுமரிக்கு மழைப்பொழிவையும் கொடுக்கும். இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து மேற்கேயும் மழை இருக்கும். கடலோரம் லேசான மழைப்பொழிவை தொடக்கம். ஞாயிற்றுக்கிழமை இரவிலிருந்து கடகடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவை லேசாக தூறலும் மேகமூட்டத்துடன் ஏற்படுத்தி கொண்டு மெல்ல இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலையிலிருந்தோ அல்லது இருபத்தி ஆறாம் தேதி இரவிலிருந்தோ மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடங்கி இருக்கக்கூடிய மழை இந்த நிகழ்வு கரை கடக்கும் வரை நீர்த்து கொண்டே இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்லவில்லை என்றாலும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வங்கக்கடலுக்கு அரபிக்கடல் காற்று வரும் என்பதனால ஒட்டுமொத்த கேரளா, அதனை ஒட்டியுள்ள தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, மலை உச்சி பகுதி, தென்மேற்கு பருவமழை எங்கே பெய்யுமோ அந்த இடப்பகுதி, அதையும் தாண்டி வலுவாக இருக்கிற காரணத்தினாலே மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட உள்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல வங்கக்கடலோரம் வடகடலோரத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும். வடகடலோரம் அதாவது திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி இதுவரைக்கும் மழை இருக்கும். ஆனால் படிப்படியாக முதலிலே மழை திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டிலே தொடங்கும், படிப்படியாக உள்ளே தொடங்கும். ஆனால் இந்த நிகழ்வு கரையை நெருங்கும் பொழுதுதான் அந்த திருவள்ளூருக்கும் ராணிப்பேட்டை, வேலூருக்கும் காஞ்சிபுரத்திற்கும் திருவண்ணாமலைக்கும் மழைப்பொழிவு கொஞ்சம் கூடும். இருந்தாலும் இது இதோட வெளி சுற்று, அதாவது வடக்கு வடக்கு வட மே கிழக்கிலிருந்து வரக்கூடிய சுழல்வதற்கு சுழல்வதற்கு உள்ளே செல்லக்கூடிய காற்று தமிழ்நாட்டின் வடகோடி மாவட்டங்களாம் திருவள்ளூர், சென்னை, அதன் ஒட்டியுள்ள ராணிப்பேட்டை மற்றும் வேலூர், அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டம் வழியாக கடலுக்குள் பயணிக்கும் என்பதனால கண்டிப்பா அந்த மாவட்டங்களுக்கு கன மிக கனமழைப்பொழிவு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில் இருக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதி விலகி போய்விடும். இப்போ வரைக்கும் நம்ம ஆய்வறிக்கையில இன்னும் கூடுதல் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த அறிக்கை ஒரு அச்சப்படுத்துவதற்காகவோ அல்லது வேற எதற்குமோ அல்ல. அதாவது நீங்க புரிஞ்சுக்கணும், தொடர்ந்து நீங்கள் இணைந்திருக்கணும். கூடுதல் மழைக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆயிரத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு தீவிர தாழ்வு பகுதி தான் இப்போ இது. இன்னும் தீவிரமடைந்து இன்னும் மேற்கு நோக்கி வந்துடும். கடும் பேசுபொருளாகும். இறுதியில் அது திரும்பும் இடத்தை பொறுத்து தான், எந்த இடம் வரை வந்து சற்று விலகுகிறதோ அதை பொறுத்து தான் தமிழ்நாட்டோட வடகோடி பகுதிகளில் மழைப்பொழிவோட ஏற்ற இறக்கம் இருக்கும். நெருங்கி வந்து திரும்பினால் மிக கனமழை, அதிக கனமழை பொழிவு வரை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்வதற்காக வாய்ப்பாக இதை அறிவிக்கிறேன். வாய்ப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்திருக்க வேண்டும். ஆகவே இதுவரைக்கும் நான் டெல்டாவிற்கு பெரிதாக மழை சொல்லலை. ஆனால் வடகோடி மாவட்டங்கள் வட உள்பகுதிகளுக்கும், தென்கோடி மாவட்டங்கள் மற்றும் தென் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும், சற்று உள்ளே தென் மாவட்ட உள்பகுதி மேற்கு மாவட்ட பகுதிகளுக்கும் பாலக்காட்டு கணவாய் மேற்கு பகுதியிலிருந்து தென்மேற்கு சாரல் வரும், மழைப்பொழிவு வரும் என்பதை மட்டும் இப்பொழுது அறிவித்திருக்கிறேன். ஆக வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து வானிலை எறிந்து விவசாயம் செய்திடவும், அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அறிந்து சரியாக இந்த நிகழ்வு எதுவரை முன்னேறி வரும், எந்த இடத்தில் திரும்பும், இன்னும் அது இன்னும் சற்று நெருக்கமாக வந்தால் இன்னும் கூடுதல் புதுச்சேரி வரைக்கும் கூட கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கலாம். இவையெல்லாம் ஆய்வில் இருக்கிறது. இணைந்திருந்து அறிந்திருந்து புரிந்துணர்ந்து கூர்ந்தறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். டெல்டா மாவட்டங்களுக்கு பெரிதா இல்லைன்னா கூட இப்ப இருக்கக்கூடிய மழை அவ்வப்பொழுது லேசா இருக்கும். ஆனா இடைவெளி தொடர்கிறது. அடுத்த மழைப்பொழிவு இது விலகி போனாலும் அடுத்தது ஐந்தாம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வு வர இருக்கிறது. நவம்பர் ஐந்து அடுத்த நிகழ்வு. நவம்பர் ஐந்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு பதினைஞ்சு நாட்களுக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கு என்பதையும் அறிவித்து, தொடர்ந்து இந்த நிகழ்வு எப்படி இருக்கும் என்பதை இணைந்திருந்து அறிந்து புரிந்து பயன் பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.